இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸ்மால் பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. இதுதான் பூமிங்க. இந்த ஃபென்சிங்கோட செம்மண்ணாக தெரிகிற பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரியவட்டிங்க. பெரியவட்டிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு இவ்வளவு பக்கமாக பூமி வந்தால் உடனே சேல்ஸ் ஆயிடுதுங்க. இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கர் உடனே சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. அந்த மாதிரி மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே வந்து விற்பனை ஆயிடுதுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 62,000 கேட்குறாங்க. மொத்தமாக 82 சென்ட் இருக்குதுங்க. மொத்தமாக 50 லட்சம் ரூபா வருங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில். இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸாக வருங்க. வாங்க லேண்டை பார்க்கலாமுங்க. நல்ல ரோடு பேஸு, ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இந்த லேண்டு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாமுங்க. ஒரு கம்பெனி மாதிரி கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. தெரியுது பாருங்க மண், அருமையான மண்ணுங்க. நல்ல சூப்பர் லேண்டுங்க. நல்ல ரோடு பேஸு, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டாங்க. ஒரே மட்டமான பூமிங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாகவெல்லாம் வேறு பூமி வந்து கொடுக்கறதே கிடையவே கிடையாதுங்க. அப்படி வந்தாலும் உடனுக்குடனே சேல்ஸ் ஆயிடுதுங்க. நல்ல ரோடு பேஸு. இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த பூமியை வந்து கண்டிப்பாக பண்ணலாமுங்க. இந்த மாதிரி பூமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து சேல்ஸ் ஆயிருங்க. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. இதான் பார்டருங்க. இந்த ஃபென்சிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்ரு. நல்லா ரோடு பேஸுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணிங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.